ஹாய், இன்னைக்கு டே ஒன் ஃபைவ் பதினஞ்சு. ஆக்சுவலாக ஃபிஃப்டீன் டேஸ் சேலஞ்சாக தான் ஆரம்பித்தேன். இன்றைக்கி பதினஞ்சாவது நாள். எதனால் ஃபிஃப்டீன் டேஸ் சேலஞ்சு நான் போட்டேன்னா, இதுக்கு முன்னாடி நான் ஒரு தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் போட்டேன். அந்த தேர்ட்டி டேஸ் சேலஞ்சில் பதினாலு நாள் தான் கம்ப்ளீட் பண்ணேன். பேலன்ஸ் இருக்கிற பதினாறு நாள் கம்ப்ளீட் பண்ணல. அப்போ அந்த பதினாலு நாளோட எக்ஸ்ட்ரா ஒரு நாளாவது நம்ம நினச்சதை முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் பதினஞ்சு நாள் சேலஞ்சு. அந்த பதினஞ்சு நாள் சேலஞ்சோட பதினஞ்சாவது நாள் ஒவ்வொரு நாளும் நான் என்ன யோசிச்சேனோ, ஃபிசிக்கலாக மென்டலாக நான் என்ன யோசிச்சேனோ அதை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களுக்கு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, நாலு வகையான மக்கள் தான் இருக்காங்க நம்மளை சுற்றி, ஓகேங்களா? அதில் நீங்கள் எந்த வகைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை பண்ணலனாலும் உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, என்ன மாதிரி பண்ணுங்கள். நாலு வகை என்னன்றது நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளி புத்தி. கிளி புத்தினா சுற்றி இருக்கிறவங்க யார் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே ஒருத்தர் ஒன்று சொல்கிறாரு, அங்கே ஆஸ்திரேலியாவில் ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லிட்டு, ஓ அப்படியா அப்படின்னு அப்படியே கேட்பார், சர்ச்லாம் பண்ண மாட்டார். இன்னொருத்தர் வந்து இல்லைப்பா அது ஆஸ்திரேலியாவில் அமெரிக்காவில் நடந்திருக்குன்னு சொன்னால், ஓ அப்படியா அப்படின்னு கேட்பார். சுற்றி இருக்கிறவங்க யார் என்ன சொன்னாலும் சரி, அதை ஆராய்ச்சிலாம் பண்ணாமல் அப்படியே நம்புவார். நல்லது சொன்னாலும் அப்படியே கேட்டுப்பார், கெட்டது சொன்னாலும் அப்படியே கேட்டுப்பார். இது கிளி புத்தி. அந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சொல் புத்தி. அவங்களுக்கு எல்லாத்தையும் ஒருத்தர் சொல்லணும், ஒருத்தவங்க சொன்னால் மட்டும் தான் கேட்பாங்க, சொல்லலைன்னா கேட்க மாட்டாங்க. இது நல்லதுன்னு தெரியும், நல்லதுன்னு தெரிஞ்சாலும் யாராவது ஒருத்தர் வந்து சொல்லணும். காலைல எழுந்திரிக்கணும், அது நல்லதுன்னு தெரியும், இருந்தாலும் அவங்களா பண்ண மாட்டாங்க. யாராவது வந்து எழுப்பணும், யாராவது வந்து குச்சி வச்சு குத்தணும், அப்போ தான் எழுந்திரிப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இது ரெண்டாவது சொல் புத்தி. மூணாவது சுய புத்தி. இவங்களா வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிவெடுப்பாங்க. ஒவ்வொரு விஷயமும் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கு நல்லதுன்னு பட்டதுன்னா அவங்க பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. இது வந்து மூணாவது கேட்டகரி சுய புத்தி. ஒவ்வொன்றுத்தையும் ஆராய்ச்சி பண்ணி இவங்க புத்திக்கு நல்லதுன்னு எட்டுச்சுன்னா பண்ணுவாங்க. நாலாவது ஒன்று இருக்குது, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேட்டகரி, சொல் சுய புத்தி. மற்றவங்க கிட்ட என்னென்னலாம் சொல்கிறாங்களோ மற்றவங்க சொல்கிறதுலேருந்து இருக்கிற நல்லதையும் எடுத்துப்பாங்க, சுயமாகவும் யோசிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இவங்க ஒரு விஷயம் யோசிக்கிறாங்க, அது வந்து தப்பு அப்படின்னு படுது, அது இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, அதில் அனுபவம் உள்ளவங்க ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதையும் எடுத்துப்பாங்க, சுயமாகவும் யோசிப்பாங்க. இந்த நாலு கேட்டகரியில் தான் மக்கள் இருக்காங்க. ஒன்று கிளி புத்தி, சொல் புத்தி, சுய புத்தி, சொல் சுய புத்தி. இதில் எது பெஸ்ட்டான கேட்டகரி அப்படின்னா நாலாவது கேட்டகரி. நான் நாலாவது கேட்டகரியில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்கான ப்ராசஸ் நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க, எந்த கேட்டகரியில் இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.